வெளிப்பாடு இல்லைன்னா விழுந்து போயிருவோம். ஒரு ஒரு குடும்ப தலைவனுக்கு வெளிப்பாடும் தரிசனமும் வேணும். அல்லேலூயா. இது எது கொடுக்கும் தெரியுமா? தேவ பக்தி கொடுக்கும். குடும்பத்துக்காக ஒருத்தவங்க பாரப்பட்டு ஜெபிக்கும் பொழுது வெளிப்பாடுகள் கிடைக்கும். எனக்கு என்னவோ நான் என் வேலைக்கு போறேன், உனக்கு என்னவோ உன் வேலைக்கு போ. பிள்ளைக்கு சம்பாதிச்சு கொடுக்குறியா? ஸ்கூல்ல படிக்கிறோமா, அது டாக்டரா வருதோ இன்ஜினியரா வருதோ, வேலைக்கு ஆகாது. நிறைய பிரச்சனை ஒரு வீட்டுல. காசை பார்த்துட்டே ஓடுற குடும்பத்துல நோய் வரும், பிரச்சனை வரும், பில்லி சூனிய கட்டு வரும். காசு சம்பாதிங்க, தப்பே இல்லை. நீங்களாம் நல்லா சம்பாதிக்கணும். எல்லாம் லட்சாதிபதிகளா கோடீஸ்வரர்களா தான் இங்க உட்காந்துருக்கணும்னு நானும் ஆசைப்படுறேன். ஆனா நீங்க ஜெபிக்கிறவர்களாய் மாற வேண்டும். அல்லேலூயா. நீங்க ஜெபிக்கிறதுல ஒரு கோடீஸ்வரனா இருக்கணும். தேவனுடைய அபிஷேகத்துல ஒரு கோடீஸ்வரனா இருக்கணும். ஆமா, தேவனை துதிக்கிறதுல, தேவ பக்தியில. ஹல்லேலூயா. இன்றைக்கு அந்த பக்தி வரணும். இங்க ரிசல்ட் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவர்களை அந்த அக்கினி தீச்சூளையில போடும் பொழுது தேவதூதனானவர் அவருக்கு உதவியாய் அவர்களுக்கு உதவியாய் இருந்தார். தேவதூதனானவர் பக்தி உள்ளவர்களா நீங்க வைராக்கியமாய் விசுவாச வீரர்களா இருக்கும் பொழுது உங்களோட கூட இருப்பார்கள். உங்களுடைய விசுவாசத்தை பார்த்து வைராக்கியத்தை பார்த்து உங்களாவது உங்களோட இருப்பாங்க.